இந்த நாளிலே நாம் தொடர்ந்து யாத்ராகமம் புஸ்தகத்திலிருந்து சில காரியங்களை படித்து வருகிறோம். நம்ம நேற்று பார்த்தோம், வெட்டுக்கிளிகள் வந்து மூடிக்கொண்டது. அப்போ மோசே ஜெபம் பண்ணுகிறார். 19ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒரு காற்றை வீச பண்ணினாராம். வெட்டுக்கிளிகள் வருவதற்கு கீழ்காற்றை வீச பண்ணினார், வெட்டுக்கிளிகள் போவதற்கு மேல் காற்றை வீச பண்ணுகிறார். இந்த மேல் காற்று வீசின உடனே வெட்டுக்கிளிகளை அடைத்து கொண்டு போய் செங்கடலிலே போட்டதுன்னு வசனம் சொல்லுகிறது. கடல்ல இருந்து தான் வெட்டுக்கிளிகள் புறப்பட்டு வந்துச்சு, கடலுக்கே திரும்ப போயிடுச்சு. ஒரு வெட்டுக்கிளியாகிலும் எகிப்து தேசத்துல மீதியாய் இருக்கவில்லை. தேவன் நன்மை கிருபை செய்வாரானால், தேவன் பதில் செய்வாரானால் இப்படிப்பட்ட நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கும். அதாவது எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும், எவ்வளோ போராட்டங்கள் வந்தாலும், நாம் ஜெபிக்கும் பொழுது, அந்த ஒரு வீட்டுக்காக நம்ம ஜெபிக்கிறோம், ஒரு மனுஷனுக்காக ஜெபிக்கிறோம் அப்படின்னா, கர்த்தர் கிரியை செய்வாரே ஆனால் அந்த மனுஷனை விட்டு அவைகள் அப்புறப்பட்டு போகும், கம்ப்ளீட்டாக மாற்றிடுவார். செங்கடல்ல போய் விழுந்துச்சான், ஒன்று கூட தேசத்தில் இல்லை. ஆனாலும் இந்த மனுஷனுடைய இருதயம் இப்பவும் கடினமாகுது. இவன் ஜனங்களை விடவே மாட்டேன்னு பிடிவாதமாக நிற்கிறான். சிலருடைய வாழ்க்கையில ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க. அடுத்து என்ன ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ரைட், விட மாட்டான்ல, அடுத்து ஒன்று செய் அப்படின்றார். அடுத்து என்னன்னா, கையை உயர்த்து அப்போனா காரிருள் உண்டாகும் அப்படின்றார். அந்த இருள் வந்து கையை உயர்த்தணுமா? அதாவது பொதுவாக ராத்திரி இருட்டாகுது, பகல்ல வெளிச்சமாகுதுல்ல. எகிப்துல 3 நாட்கள் சூரியனே அந்த தேசம் பார்க்கல. காரிருள் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. தடவி கொண்டு இருக்கத்தக்கதான காரிருள். பொதுவாக வந்து இருட்டு இப்படி இருக்காது. நம்மளே இப்போ இருக்கிறோம், திடீர்னு கரண்ட் போயிருச்சு அப்படின்னா ஒரு 2-3 நிமிஷம் தான் நமக்கு இருட்டாக தெரியும். அதுக்கப்புறம் அந்த இருட்டு நமக்கு பழகிரும். அந்த இருட்டிலேயே நம்ம போய் வாசலை கண்டுபிடிச்சிடலாம், அந்த இருட்டிலேயே நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நம்ம கண்களுக்கு கொஞ்சம் எதிர்த்தால வரக்கூடிய அந்த நபருடைய முகம் தெரியாட்டாலும் உருவம் தெரியும், ஆள் வர்றாங்கன்னு சொல்லி. ஆனால் அங்கே வந்திருந்த இருள் எப்படிப்பட்ட இருள் அப்படின்னா, எதிர்த்தால வருகிற அந்த நபர்கள் வந்து யாருன்னே தெரியாது,
3 நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை,
ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கவும் முடியாது. உக்காந்த இடத்த விட்டு எந்திரிக்கலை, அதாவது எந்த பக்கம் பார்த்தாலும் குத்துருட்டு, அப்படிப்பட்ட ஒரு இருட்டு.
எழுந்திருக்கவும் இல்லை.
நீங்க யோசிச்சு பாருங்க, 3 நாள் இருட்டுனா எப்படி இருக்கும்? அதாவது எவன் செத்து கிடந்தாலும் காலையில் எந்திரிச்சுன்னா பாத்ரூம் போகணும். பாத்ரூம் போகலன்னா இவன் இப்போ பிரேதமாயிரும் அடுத்து. அப்போ 3 நாள் எந்திரிக்கவே இல்லைன்னா 3 நாள் இவங்க பாத்ரூம் எங்கே போயிருப்பாங்க? இருக்கிற இடத்திலே தான். 3 நாள் சாப்பிடணும், எப்படி சாப்பிட முடியும்? இருட்டு, வெளிச்சம் கிடையாது. வசனம் சொல்லுகிறது எங்குமே இருட்டு. அந்த வெளிச்சமே இல்லை, அடுப்பு பற்ற வைக்க முடியாது, ஒண்ணுமே ஒரு இடத்த விட்டு எந்திரிச்சு போக முடியாத அளவுக்கு இருட்டுனா நீங்க கற்பனை பண்ணி பாருங்க அந்த இடம் எப்படி இருந்திருக்கும். தடவி கூட போக முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு காரிருளை கர்த்தர் அனுப்பினார். 3 நாட்கள் பக்கத்துல யார் இருக்கான்னு தெரியாது, எங்க இருக்குன்னு தெரியல, என்ன இடம்னு தெரியல. ஒரு இருட்டின் ஆதிக்கம் அந்த எகிப்தியருடைய எல்லைகளுக்குள்ள ஆண்டவர் அனுப்பினார். இந்த இருட்டு வந்துச்சுன்னா, அந்த காரிருள் வந்துச்சுன்னா மனுஷனுக்கு தெரியாது, பக்கத்தில் இருக்கிறது யாருன்னு தெரியாது, என்ன செய்கிறோன்னு தெரியாது. சில நேரங்களில் பாருங்க, இந்த குடிகாரங்களை அவன் இருதயத்துக்குள்ள இருள் வந்ததுனால என்ன செய்கிறோம்னு தெரியாது, யாரை பேசுகிறோம்னு தெரியாது, யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கிறோம்னு தெரியாது, அப்படி நடந்துக்கிடுவாங்க. நம்ம தேசங்களை நம்ம நிறைய பார்க்குறோம். அம்மாவை வெட்டி கொண்ட பிள்ளைகள், அப்பாவை வெட்டி கொண்ட பசங்க, பையனை வெட்டின அம்மா, இதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். மகனை, அதாவது தகாத உறவுல நிறைய காரியங்கள் நம்ம சந்திக்கிறோம். இதெல்லாம் இருள், மனுஷனுடைய இருதயத்துக்குள்ள தோன்றுகிற அந்த இருள். அன்னைக்கு அவர்களுக்கு ஒரு இருளை எகிப்துல வரப்பண்ணினார். ஒருவன் அந்த இடத்தை விட்டு எந்திரிக்கலை, எங்க போறோன்னு தெரியல. அதே நேரம் இஸ்ரவேல் ஜனங்கள் குடியிருந்த அந்த கோசேன் நாட்டில் வாசஸ்தலங்களிலெல்லாம் வெளிச்சம் உண்டாயிருந்துச்சாம். அப்ப தேவனுடைய பிள்ளைகளுக்கு வெளிச்சத்தையும் தேவனற்ற மனிதர்களுக்கு இருட்டையும் கர்த்தர் அனுப்புகிறார். அந்த இருள் அவர்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில கொண்டு வந்துச்சுன்னா, 3 நாள் அதை விட்டு எந்திரிக்கவே முடியல. நாற்றமுள்ள ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும்? மனுஷனுடைய பசி 3 நாள் எந்திரிக்கவே முடியலன்னா சாப்பாடு எப்படி ஆக்குறது? பசி எல்லாம் இருக்கும், சாப்பிட முடியாது. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல எல்லாமே இருக்குது, சாப்பிட முடியல. எத்தனையோ வீடுகளில் பணம் இருக்குது, சாப்பிட முடியல. சரீரத்துல வியாதி இருக்குது, பீரோல பணமும் இருக்குது. ஆனா நிறைய பேர் வீடுகள்ல பணமும் இல்லை, சாப்பாடுக்கு வழியும் இல்லை. இப்படி ஒரு கூட்டம். இந்த எகிப்தியர்கள் அத்தனை பேருமே நல்ல வேலை, சொந்தமா தொழில் வச்சிருந்தாங்க, நிறைய வயல் வச்சிருந்தாங்க. வீடுகளில் அடிமை வேலை செய்வதற்கு இவர்களை பயன்படுத்தினார்கள், எபிரேயர்களை பயன்படுத்தினார்கள். இப்ப அந்த ஓனர்மார் வீடெல்லாம் இருட்டு, எல்லாமே இருட்டு, எவனும் சாப்பிட முடியாது, தடவி கூட போக முடியாது. வசனம் ஆவியா இப்படிப்பட்ட ஒரு இருளை உலகம் சந்திச்சிருக்கவே சந்திச்சிருக்காது. பகல்லையும் இருட்டு, ராத்திரியும் இருட்டு, எது என்னன்னே தெரியாது. எங்க போறோம், என்ன செய்றோம், எப்படி போறோம், எந்த சைடு போறோம். பசி ஒரு பக்கம், பசி ஒரு பக்கம், அசுத்தமான வாழ்க்கை ஒரு பக்கம், பக்கத்துல யார் இருக்கான்னு தெரியல, எப்படி வாழ்றதுன்னு தெரியல. நிறைய நிறைய பேருடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான கார் இருள் வைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ரோமர் 1ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், தேவன் அவர்களுடைய இருதயத்துல இருளை அனுப்பினாராம். இருளின் ஆதிக்கம். அந்த இருள் உள்ள வந்த உடனே அந்த மனுஷனை கேடான நோய்களுக்கு ஒப்பு கொடுத்தார், இச்சை ரோகங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அப்படின்னா எகிப்தியர்களுக்கு அந்த இருள் வந்து என்ன பண்ணுச்சுன்னா அப்படி 3 நாள் மூடிடுச்சு.
கடிகாரம் கிடையாது, எங்கே போகிறதுன்னு தெரியாது, எல்லாம் அரண்மனையெல்லாம் இருள். இப்போ ராஜா பெட்டை விட்டு எந்திரிக்க முடியாது, பெட்டிலே தான் இருக்கணும். அந்த கையை தட்டினோடனே சாப்பாடு கொண்டு வரவங்க, ஆட்சி மாறுறவங்க எவனுமே அங்கே இல்லை. எல்லாவனும் இருக்கிற இடத்த விட்டு எந்திரிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இருளை கர்த்தர் அனுப்பினார். அதே நேரம் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை அனுப்பினார். இன்னைக்கு உலக மனுஷனுக்கு வாழ வழி தெரியாமல் தடுமாறும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளுக்கான வெளிச்சத்தை கர்த்தர் அனுப்புகிறார். உலக மனுஷன் வியாதியிலிருந்து குணமடைய வழி இல்லாமல் இருக்கும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தன்னுடைய வெளிச்சத்தை அனுப்புகிறார். அதாவது அந்த வெளிச்சமானது அவங்களுடைய வாசலில் இருந்ததுன்னு இல்லை, வாசஸ்தலங்களில் இருந்தது. அவங்க எங்கெல்லாம் தங்கி இருந்தாங்களோ அங்க மட்டும் கரெக்டா வெயில் அடிக்குது, அங்க மட்டும் கரெக்டா வெளிச்சத்தை ஆண்டவர் அனுப்புறார். இப்படி வச்சுக்கிட்டோம், பக்கத்து வீடு எகிப்தின் வீடு, எகிப்தியனுடைய வீடு, இந்த வீட்டுல இவங்க இருக்கிறாங்க. எப்படி ஒரு எல்லை இருக்கும்ல, இப்ப நம்ம காமராஜ் நகருக்கும் அந்தோணி நகருக்கும் ஒரு எல்லை இருக்கும்ல. இப்போ எகிப்தியனுடைய வீட்டுல இருட்டு, இந்த வீட்டுல வெளிச்சம். அங்கிருந்து இங்க பார்க்கலாம், வெளிச்சத்தை பார்க்கலாம். இந்த வெளிச்சத்துல இருந்து இருட்டை பார்க்க முடியாது, இருட்டுக்குள்ள என்ன நடக்குன்னு தெரியாது. அவன் அங்கிருந்து இங்க பார்ப்பான், இவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்க்கறான், இவங்க சாப்பிட்றத பார்க்கறான், இவங்க வீடுகளில் சந்தோஷமா பிள்ளைகள் விளையாடுகிறத பார்க்கறான். ஆனால் அவனால் அங்கிருந்து இங்க வரவும் முடியாது, எந்திரிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு யோசிச்சுக்கோங்க, இயேசுவை அறியாத நபர்கள் நம்மை சுற்றி இருப்பார்களே, ஆனால் அவர்கள் நம்முடைய வெளிச்சத்தை அவர்கள் பார்க்க முடியும். ஆண்டவரே சொன்னார், உங்களுடைய வெளிச்சம் புறஜாதிகளுக்குள் பிரகாசிக்கட்டும் அப்படின்னு சொல்லி. இப்ப நம்மளை ஆண்டவர் இந்த பூமிக்கு வெளிச்சமா வச்சிருக்கிறார். அன்னைக்கு அந்த கோசே நாட்டில் இஸ்ரவேல் ஜனங்களை வச்சு அந்த வெளிச்சத்தை அவர்களுக்கு காட்ட விரும்பினார். இயேசுவை தேவனை நம்பு, உன் வாழ்க்கை வெளிச்சமா இருக்கும். தேவனை நம்பு, உன் குடும்பம் வெளிச்சமா இருக்கும். தேவனை நம்பு, நீ பிழைப்ப அப்படின்றத ஆண்டவர் காட்ட ஆரம்பிச்சார். இப்ப பார்வோன் மறுபடியும் அந்த வசனம் சொல்லுகிறது, பார்வோனுடைய இருதயம் அடுத்து என்ன பண்ணுதுன்னா அவன் ஒரு யோசனைக்கு வர்றான். அடுத்து அப்ப என்ன செய்யறான் அப்படின்னா கூப்பிடுறான், மோசேயை கூப்பிடுறான்.
அப்பொழுது பார்வோன் மோசேயை அழைப்பித்து,
மோசேயை கூப்பிட்டு அனுப்புறான். மோசேயை கூப்பிட்டு வந்து, ஐயா சாமி ஒன்று செய்யுங்க, இப்போ என்ன ஆராதனை போன அவ்வளோதானே, போங்க, பிள்ளை குட்டியை கூட்டிட்டு போங்க, ஆடு மாடை கொண்டு போகாதீங்க. பிசாசுனுடைய அடுத்த தந்திரம், நீங்க எல்லாரும் போங்க, ஆனா காணிக்கை மட்டும் என்ன செஞ்சிடாங்க, நீங்க ஆராதனைக்கு போங்க, காணிக்கை மட்டும் கொடுத்துறாதீங்க, தசம பாகம் கொடுத்துறாதீங்க, நீங்க போங்க, ஆராதனைக்கு மட்டும் போங்க. அடுத்த தண்டனை, அடுத்த பிசாசினுடைய யோசனையை பாருங்க. அவன் சொல்றான், நீங்க போங்க, பிள்ளைகளையும் கூட்டு போங்க, ஆடு மாடை கொண்டு போறாங்க. ஏன்னா அந்த நாட்களில் ஆடு மாடு தான் கர்த்தருக்கு காணிக்கையாக பலி செலுத்தினார்கள். இன்னைக்கும் பிசாசு இந்த வேலையை செய்யறான். குடும்பமா சர்ச்சுக்கு போங்க, குடும்பமா சர்ச்சில் சாப்பிடுங்க, குடும்பமா சர்ச்சில் என்ன வேணாலும் பண்ணிக்கோ, பிரச்சனையே இல்லை, ஆனா காணிக்கை மட்டும் கொடுத்துறாத. இது பிசாசுனுடைய தந்திரம். ஏன்னா அவருக்கு மோசே சொல்றாரு, இங்க இல்ல, ஒரு குழம்பு கூட பின் வைக்கப்படுவதில்லை. அப்படின்னா குழம்புனா என்னன்னா அந்த ஆடு மாடுகளினுடைய கால் தடம், அதைத்தான் குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாரு, ஒரு குழம்பு கூட பின் வைக்கப்படுகிறது இல்லை. அங்கே போனாதான் தெரியும் ஆண்டவர் என்ன கேட்கிறாருன்னு சொல்லி. நான் போனால் எல்லாத்தையும் கூட்டிட்டு தான் போவேன் அப்படின்னு மோசே பிடிவாதமாக நிற்கிறான். இன்னைக்கும் தேவ பிள்ளைகள் ஒன்றை புரிஞ்சுக்கிடணும், குடும்பமாக நம்ம சபைக்கு வர்றது நல்லது. ஆனால் அதுக்கு முன்னாடி என்னன்னா, கர்த்தர் நமக்கு என்ன தேவ சமூகத்தில் வந்தோம்னா அவர் நமக்கு தருகிற ஆசீர்வாதங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் அவருக்கு என்ன செய்யணுன்றதெல்லாம் முதல்ல நம்ம படிக்கணும். கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்கினார், நம்மை சுகமாக்கினார், நம்மை வாழ வைத்தார். நான் அவருக்கு என்ன செய்யணும் அந்த எண்ணத்துல நம்ம வரணும். ஆனால் பிசாசுனுடைய தந்திரம் என்னன்னா, நீ ஆடு மாடெல்லாம் கொண்டு போகாத, நீ மட்டும் போ. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களை நான் அப்படி பார்த்துருக்கேன். நீ மட்டும் போ, ஆடு மாடுகளை கொண்டுட்டு போகாத, நீ காணிக்க கொடுத்துறாத, சபைக்கு எதுவுமே செய்யாத, நீ மட்டும் போ, நீ மட்டும் போ அப்படின்னு சொல்லி பிசாசு அந்த பார்வோன் ஆலோசனை கொடுக்கிறான். ஆனா மோசே சொல்லுகிறார், இல்லை, அப்படி கிடையவே கிடையாது. ஒரு ஆட்டினுடைய குழம்பும் பின் வைக்கப்படுவதில்லை. நாங்கள் போனால் நாங்களும் போவோம், காணிக்கும் கொண்டுட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடித்ததுனால வேற வழி இல்லாம அந்த பார்வோன் துரத்தி விட்டான். அவன் சொன்னான், இனி என் முகத்தை நீ பார்த்த நீ செத்த அப்படின்றான். மோசே திரும்ப சொல்லுகிறார், நீ சொன்னது உண்மை, இனி என் முகத்தை நீ பார்க்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு வருகிறார். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருந்தால் உங்களுக்கு வெளிச்சம் உண்டு, உங்களுடைய குடும்பத்துக்கு வெளிச்சம் உண்டு, உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் உண்டு. இருளில் நம்ம இருக்கவே மாட்டோம். சுத்திலும் இருள் இருந்தாலும் நமக்கு கர்த்தர் வெளிச்சத்தை கட்டளையிடுவார். சுத்தி இருக்கிறவன் வாழ வழி தெரியாம தடுமாறலாம், நமக்கு வாழ்வதற்கான வழிகளை கர்த்தர் காட்டி தருவார். சுத்தி இருக்கிறவனுக்கு ஒரு பிரச்சனைக்கு விடுதலை தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கலாம், எங்க போறது என்ன பண்றதுன்னு. ஆனா நமக்கு கர்த்தர் நல்ல வெளிச்சங்களை கர்த்தர் தருவார். ரெண்டாவது என்னன்னா, தேவனுடைய நோக்கம் எப்பொழுதுமே ஜனங்களும் வரணும், ஜனங்கள் கரத்துல கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையும் வரணும். ஆனா மனுஷனுடைய நோக்கம், பிசாசனுடைய நோக்கம் என்னன்னா, நீ போ, ஆனா பணத்தை கொடுக்காத அப்படின்றான். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இந்திய அரசு, இந்தியாவில் என்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட் வந்துச்சோ நிறைய பணம் வெளிநாடுகளிலிருந்து நிறைய ஸ்தாபனங்களுக்கு அனுப்பின பணங்கள், நிறைய வேதாகம கல்லூரிக்கு அனுப்பின பணங்கள், கஷ்டப்படக்கூடிய எத்தனையோ என்ஜிஓக்களுக்கு வந்த எல்லாத்தையும் கட் பண்ணான். வந்த உடனே முதல்ல செஞ்ச மேட்ரு என்னன்னா எல்லாத்தையும் கட் பண்ணான். அவன் நினைச்சிட்டான் பணம் கொடுத்து தான் கிறிஸ்தவம் வளருது அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த மனுஷனுக்கு தெரியாது, சுவிசேஷம் வளர்வதற்கு பணம் தேவையில்லை. ஆண்டவர் சுவிசேஷத்தை கொண்டு போறதுக்கு சீசர்கள் கையில பணத்தை கொடுக்கல. அதுக்கு பதிலா அவங்க மேல பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை கொடுத்தார், தேவனுடைய வார்த்தையை கொடுத்தார். இந்த ரெண்டும் இருந்துச்சுன்னா போதும், சுவிசேஷம் தீவிரமாய் பரவும். இதுக்கு பணம் தேவையில்லை. ஆனா அவன் என்ன நினைக்கிறான்னா, பணம் வந்தால் தான், பணத்தை வச்சு தான் ஜனங்களை வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாங்க அப்படின்னு அவன் நினைச்சுக்கிறான். நீங்க யோசிச்சு பாருங்க, பணத்தை கொடுத்து நம்ம யாரையுமே கூப்பிடுறது இல்லை. சுவிசேஷ சத்தியத்தை சொல்லுகிறோம். சத்தியம் அவர்களை விடுதலையாக்குகிறது. விடுதலையான மனுஷன் ஐஸ்வர்யவானாய் மாறணும்னா பணத்தை கொடுக்குறான், கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறான். அதனால ஏன்னா உலகத்தின் மேலே இருக்கக்கூடிய ஆசையை அவனை விட்டு எடுப்பதற்கு தான் இந்த காணிக்கைன்ற ஒன்றை கர்த்தர் வச்சார். ஏன்னா உலகமே பணத்தை அதிகமாக விரும்புது, பணத்தை தெய்வமாக பார்க்குது. சிலர்லாம் பார்த்துருக்கீங்களா, முதல்ல வியாபாரம் வித்தோன்னா அந்த காசை எடுத்து இப்படி கண்ணில் வச்சுக்கிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? கண்ணில் வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா இந்த காசு தான் தெய்வம் அப்படின்னு நினைப்பான். ஆனால் தேவ பிள்ளைகள் அப்படி இல்லை, காசை தெய்வமாக பார்க்கல, கர்த்தரை தெய்வமாக பார்க்குறாங்க. ஏன் 1 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா காணிக்க போடக்கூடிய இடத்துல சிலர்லாம் ஆயிரங்கள் லட்சங்கள் அள்ளி கர்த்தருக்கு கொடுக்குறாங்க. இவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேவனுடைய அன்புக்கு முன்னாடி இந்த பணமெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்றத மறைமுகமாக சொல்றாங்க. நான்லாம் இந்த மாதிரி நிறைய நபர்களை சந்திச்சிருக்கிறேன். அவங்களுடைய அன்பு, தேவன் மேலே அவங்க வச்சிருக்கிற அன்பும் நம்பிக்கையும் அவ்வளவு அதிகமாக இருக்கும். அதனால தான் அவங்க தாராளமாக கொடுக்குறாங்க. ஆனால் உலகம் பாருங்க, அந்த பிசாசு பாருங்க, அவன் சொல்றான், நீ போய் ஆராதனை பண்ணு, ஆனால் காணிக்கை கொண்டு போயிடாத அப்படின்றான். ஆடு மாடை கொண்டுட்டு போகாத, அது இங்கே இருக்கட்டும், நீ அங்கே கொடுக்காத அப்படின்றான். இன்னைக்கும் பிசாசு நிறைய பேருடைய இருதயத்தோடு இப்படிப்பட்ட விதையை போட்டுக்கிட்டே இருக்கிறான். நீ பணம் கொடுக்காத, ஊழியத்துக்கு கொடுக்காத, கர்த்தருக்கு கொடுக்காத அப்படின்னு போட்டுக்கிட்டே இருக்கிறான். ஆனால் தேவனோ ஆண்டவர் சொல்கிறார், கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தாராளமாய் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி தேவன் நன்றாய் அளந்து மடியில போடுவார். தேவனை நோக்கி நீட்டப்பட்ட கைகள் ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பின சரித்திரமே கிடையாது. சுவிசேஷத்திற்கென்று கொடுத்து எந்த மனுஷனும் தரித்திரரானதாய் கிடையவே கிடையாது. தேவன் தாராளமாய் நன்மைகளை செய்கிறார். லேலூயா. தாராளமாய் கொடுக்கிற ஒரு இடத்துல நம்மளை வைத்திருக்கிறார். நாம் இந்த ரெண்டு காரியத்தையும் கற்றுக்கொள்வோம். நமக்கு கர்த்தர் உதவி செய்வார். ஜெபம் பண்ணுவோம்.